வணக்கம். இந்த வீடியோ வந்து ஒரு லென்த்தியான வீடியோ தான். முதல் விஷயம், நாம ஒரு வேலையில இருக்கோம். அந்த வேலையில இருக்கக்கூடிய நமக்கு இன்னொரு பார்ட் டைம் ஜாப் குடுக்குறோம் அப்படின்னா, நாம அந்த பார்ட் டைம் ஜாப எடுத்துக்குவோமா? மாட்டோமா? இதுக்கு எனக்கு ஃபர்ஸ்ட்டு கமெண்ட் சொல்லுங்க. கமெண்ட்ஸ்ல நீங்க பதிவு பண்ணுங்க. அப்பதான் என்னால தொடர்ந்து பேசுறதுக்கும் ஈஸியா இருக்கும். சரி, அப்படி பார்ட் டைம் ஜாப் குடுத்தாங்கன்னா, நம்ம கண்டிப்பா அந்த பார்ட் டைம் ஜாப அக்செப்ட் பண்ணுவோம். கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் சரி பரவால்ல, கொஞ்சம் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணுவோம். இன்னொரு இன்கம் நமக்கு கிடைக்கும்ல. நம்ம குடும்பத்த பார்க்கறதுக்கு நல்லாருக்கும். நம்மளுடைய ஆடம்பரமா இல்ல கொஞ்சம் இன்னும் லக்ஸூரியா நம்ம வாழ்றதுக்கான லைஃப் ஸ்டைல் இது குடுக்கும் அப்படின்ற மனநிலையில எல்லாருமே பண்ணக்கூடியது தான். இல்லைங்களா? ஒரு டீச்சரா இருக்காங்க அப்படின்னா, பல டீச்சர்கள் நான் பார்த்துருக்கேன். அவங்க சைட்ல வந்து ஃபினான்ஸ் பண்றவங்கள பார்த்துருக்கேன். போலீஸ்ல இருக்கிறவங்க ஆட்டோமொபைல்ஸ் வச்சிருக்கிறத பார்த்துருக்கேன். இல்ல அப்படின்னா, எப்படி இந்த கால் டாக்ஸி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம், கால் டாக்ஸி இல்லைன்னா டாடா ஏஸ் இந்த மாதிரி வாடகைக்கு வண்டி விடக்கூடிய தொழில் செய்யக்கூடிய பார்ட் டைம் ஜாப் செய்கிறவங்கள பார்த்துருக்கேன். இந்த மாதிரி நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். நீங்கள் இது மாதிரி பார்ட் டைம் ஜாப், நியாயமான பார்ட் டைம் ஜாப் யார் பண்ணுறாங்க, அது நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறத உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சரி, இப்போ நான் விஷயத்துக்கு வரோம். இது மாதிரி தான் நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா, நான் ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கேன். வேலைக்கு போயிட்டுருக்கேன் அப்படின்னா, இந்த வேலை முழுக்க முழுக்க என் பெற்றோர்களின் ஆசீர்வாதத்தினாலையும் என்னுடைய ஹார்ட் ஒர்க்னால மட்டும்தான் எனக்கு இந்த ஒரு லைஃப் ஸ்டைலும் இந்த ஒரு வாழ்க்கையும் எனக்கு கிடைச்சிருக்கே தவிர, யாரும் எனக்கு பிச்சை போடலை. தவறான வழியில் நான் இந்த வேலைகளை நான் எடுத்துக்கல. இதை ஃபஸ்ட்டு நான் பதிவு பண்ணிக்க விரும்புகிறேன். என் அப்பா, என் அம்மா, என் சித்தப்பா, இந்த என்னோட சொந்த உறவுகளை தவிர எனக்காக, என் படிப்புக்காக, என் வேலைக்காக யாரும் எந்த ஒரு மெனக்கெடலும் செய்தது இல்லை. ஒருவேளை யாராவது என்னுடைய நண்பர்கள் நான் சில சில மோட்டிவேஷன் கொடுத்துருப்பாங்க. முதல்ல என் ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து எனக்கு சொன்னார், இந்த வேலை உன் வேலை, இந்த வேலை வந்து உன்னோட வாழ்க்கை, இந்த வேலை கிடைக்கல போலீஸில். நான் ஃபஸ்ட்டு ரன்னிங் ஓடும்போது நடந்த விஷயத்த சொல்கிறேன். என்னோட 19 வயசில் நான் வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில் இருக்கும்போது எனக்கு ஒரு வேலை தேவைப்பட்டது. அந்த வேலைக்காக நான் போலீஸ் வேலையை தேர்ந்தெடுத்தேன். தேர்ந்தெடுத்தேன்னா அந்த நேரத்தில் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைச்சிது. அது ஒரு மேனிஃபெஸ்டேஷனால் கிடைச்சிதுன்னு கூட சொல்லலாம். அதை பற்றி நம்ம வேறு வீடியோவில் பார்க்கலாம். அப்போ வந்து என்னுடைய கூட படித்த சின்ன பிள்ளையில நம்ம இந்த பால்வாடியெல்லாம் படிச்சிருப்போம்ல 5வது வகுப்புக்குள்ளே, அப்படி என் கூட படித்த ஒரு நண்பரை நான் சந்திக்கும் போது, இது உன் கெரியருக்கு மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக அமையணும். என்ன நடக்கும், உயிர் தானே போகும், போனால் போகட்டும், ஆனால் ஜெயிக்காமல் வெளியே வந்துடாத அப்படின்னு அவங்க சொன்ன அந்த வார்த்தை எனக்கு கால் தொஞ்சு போய் நிற்கக்கூடிய இடத்துல டக்குன்னு எனக்கு அந்த வார்த்தை மோட்டிவ் வந்தது. செத்தா உயிர் தானே போகும், மூச்சு வாங்குதுன்னு தோத்து போனால் வாழ்க்கையே போகுமே, இதை நம்ம கடந்தே தீரணும் அப்படின்னு ஒரு உத்வேகத்தில் நான் ஓடினேன். அங்கே எனக்கு போலீஸ் வேலை கிடைச்சிது. அதுவும் மெரிட்டில் தான் எனக்கு கிடைச்சிது. இப்படி எல்லா இடத்துலையும் மெரிட்டை தவிர நான் வேற எந்த ஒரு மால் ப்ராக்டிஸும் பண்ணலை. ஈவன் என் கூட படித்த என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டீங்க அப்படின்னா தெரியும், முதல் நாள் நைட்டு கொஷின் பேப்பர் யூனிவர்சிட்டி எக்ஸாமுக்கு ரிலீஸ் அந்த கொஷின் பேப்பர் அவுட் ஆகிற சில நாட்கள்லாம் இருக்குது. அண்ணா யூனிவர்சிட்டி கோயம்புத்தூர் 2007லேருந்து 2011 பேட்சில் படித்த யாராவது படிச்சிருந்தீங்கன்னா எத்தனை முறை கொஷின் பேப்பர் அவுட் ஆயிருக்கு, சேஞ்ச் ஆயிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அந்த மாதிரி சூழ்நிலைகளில் கூட நான் என்றைக்கும் கொஷின் பேப்பரை மட்டும் படிச்சுட்டு போனது கிடையாது. நான் படிக்க வந்தது புத்தகத்தை. அந்த புத்தகத்தில் இருக்க கருத்துக்களை தான் எனக்கு தேவையே தவிர பாஸ் பண்ணுற மார்க் எனக்கு தேவையில்லைன்றது என்னுடைய எண்ணமாக இருந்ததுனால நான் புக்கை தான் படிப்பேன். 3 சாப்டர் கம்ப்ளீட்டாக படிப்பேன். 4வது 5வது சாப்டரில் இருக்க இன்ட்ரொடக்ஷனும் அதில் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸும் முடிஞ்ச அளவுக்கு ஹாஃப் படிச்சுட்டு போவேன். அதனால தான் என்னால் 80% பிஇலையும் எம்இலையும் வாங்கி அந்த இடத்தையும் நான் சக்ஸஸ்ஃபுல்லாக வெளியே வந்து முடிஞ்சுது. இப்படி எந்த இடத்துலையும் மால் ப்ராக்டிஸ் பண்ணாமல் நேர்மையாக என் மனசாட்சிக்கு உண்மையாக தான் நான் இந்த ஒரு இடத்துக்கு வந்திருக்கேன். சரி, இதெல்லாம் இவ்வளோ சொல்லிட்டேன், 4 நிமிஷம் உங்களோட டைம் வேஸ்ட் பண்ணிட்டேன்னு நினைக்காதீங்க. இப்போ நான் வரேன். இப்போ வந்து இன்னைக்கு தான் என்னோட ஃபேஸ்புக்கில் என் கூட வேலை செஞ்ச ஒரு நபர், ஒவ்வொருத்தருடைய மனநிலையும் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை சூழ்நிலையும் வேறு வேற மாதிரி இருக்கும். நீங்கள் உங்கள் பெண்களை பார்க்குறதும் உங்கள் மனைவியை ட்ரீட் பண்ணுறதும் உங்கள் மகளை பார்க்குறதும் அந்த விஷயங்கள் வந்து வேறுபடுறதுனால அது மாதிரியே அடுத்து இருக்கிறவங்க இருக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப பெரிய தப்பு. அவர் எனக்கு இதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை சொன்னார். ஒரு 4 நாள் முன்னாடி, மேடம் இந்த மாதிரி எனக்கு ஜாப் தேடிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு ரெஃபர் பண்ணுங்கன்னு சொல்றதுக்காக கூப்பிட்டவர் என்கிட்ட என்ன வார்த்தை சொன்னார் அப்படின்னா, ஒர்க் அவுட்லாம் ஓவரா பண்றீங்க, பார்த்து பண்ணுங்கன்ற வார்த்தையை சொன்னார். சரி, ஓகே, அவர் ஏதோ மனசுல இருக்கிறாரு, ஒரு ஜாப்க்காக பேசுறாரு, பேசணுங்கிறதுக்காக அந்த வார்த்தையை சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை கடந்து போயிட்டேன். நான் அதை வந்து பெருசாக எடுத்துக்கல. இன்னைக்கு நான் யதார்த்தமாக ஃபேஸ்புக் நான் கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க மாட்டேன். ஆனால் என்னது வந்து வியூஸ் எல்லாமே டவுன் ஆயிடுச்சு. சரி, இந்த ஃபேஸ்புக் என்னோட பார்ட் டைம், சரிங்க. ஃபேஸ்புக்கோ யூடியூபோ இது இந்த சோஷியல் மீடியாங்கிறது என்னோட பார்ட் டைம். இதில் நான் வேலை செஞ்சால் செய்யலாம், செய்யாட்டினாலும் இல்லை. ஆனால் ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த ஒரு வருஷத்தில், கடந்த 1.5 வருஷத்தில் நான் ஒரு வருஷம் ஒழுங்காக வீடியோ போட்டிருப்பேன். நான் போட்ட ஒரு வருஷத்து வீடியோக்கு 1 லட்சம் ரூபாய்க்கு மேலே எனக்கு இன்கம் வந்திருக்கு. அப்போது நான் போட்ட எஃபோர்ட்டும் நான் போட்ட கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வீணாக்குன அந்த நேரமும் ஒரு ஃப்ரூட்ஃபுல்லான விஷயத்துக்காக தான் நான் பண்ணியிருக்கேன். நான் அதையும் வீணாக்கல. இவர் வந்து என்ன பண்ணுறாரு, அதனால் இப்போ தான் சமீபத்தில் சரி 2-4 நாளாக தான் நான் வீடியோ போடுறேன். சரி, ஏதாவது கமெண்ட்ஸ் இருக்கா பார்க்கலாம், நம்ம ஏதாவது திருத்தி கொள்ளக்கூடிய விஷயங்கள் இருந்தாலோ இல்லை ஏதாவது பிளஸ்ஸிங்ஸ் இருந்தாலோ அக்செப்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் சும்மா ரேண்டமாக கமெண்ட் பார்க்குறேன். அவர் என்னோடைய ப்ரொஃபஷனல் அக்கௌண்ட்டில் வந்துட்டு வேற ஏதோ ஒருத்தருடைய கோயம்புத்தூரில் ஒரு பையன் வந்து ப்ராங்க் பண்ணதுனால சூசைட் பண்ணி செத்து போயிட்டாங்கிறது கண்டென்ட். அதை ஒருத்தர் போஸ்ட் பண்ணியிருக்காரு. அந்த கண்டென்ட்டில் என்னை மென்ஷன் பண்ணி, பாருங்க மேடம் இந்த மாதிரி போயிருக்காங்க. நான் கேட்டேனா? இல்லை எல்லாரும் இருக்காங்களே, உன் கூட வேலை பார்த்தாங்களே 1000 பேர், 1000 பேர் நீ மென்ஷன் பண்ணியா? அப்போ நீ என்ன மென்ஷன் பண்ணிட்டேன்னா அப்போ நீ என்ன மீனிங்ல என்ன மென்ஷன் பண்ணியிருக்க?
ஸோ இதுதான் நான் அவர்கிட்ட கேட்ட கேள்வி. கேட்டுட்டு நான் அவரை ஒழுங்காக டெலிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நான் பிளாக் பண்ணிட்டு வெளியே வந்துட்டேன். வாட்ஸ்அப்புக்கு போட்டிருக்காரு, நான் டெலிட் பண்ணிட்டேன் மேடம். ஆனால் நீங்கள் வந்து நான் எதுவும் இன்டென்ஷனோட நான் பண்ணலை, நீங்கள் என் நம்பரை வந்து டெலிட் பண்ணாலும் பண்ணிக்கோங்க, இதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணல. நான் ஒரு மெசேஜ் போடுறேன். நான் அந்த வாட்ஸ்அப்லேயும் பிளாக் பண்ணிட்டேன். இது எவ்வளோ பெரிய ஒரு தவறான ஒரு செயல். நான் இதுக்கு நான் விளக்கம் சொல்ல விரும்பலை. ஸோ நான் சொல்ல வந்தது என்னன்னா இதுதான், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பார்ட் டைம் ஜாப் பண்ணுறாங்க. எனக்கு என்ன பாதுகாக்கிறதுக்கு இல்லை நான் ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணால் அதை மேனேஜ் பண்ணுறதுக்கு எங்கள் அப்பா இருக்காங்க, என் தம்பிலாம் இன்னும் சின்ன பையன் படிச்சுட்டு இருக்கான் அப்படிங்கிற அவங்களால பண்ண முடியாது. நானாக ஒரு விஷயத்தில் முதலீடு பண்ணி அந்த விஷயத்தை முட்டி மோடி வர்றதுக்கு எனக்கு இப்போ செய்ய முடியாது. ஏன் செய்ய முடியாதுன்னா வேலை இருக்குது. இப்போயும் நான் ஏன் வீடியோஸ் ஒழுங்காக போடுறது இல்லை அப்படின்னா, வீடியோஸ் நான் போட்டுகிட்டே இருக்கேன் அப்படின்னா என்ன நடக்கும், ஆஃபீஸில் இருக்க கான்சன்ட்ரேஷன் கம்மியாகும். எனக்கு என் வேலை தான் தெய்வம். இத்தனை காலம் எங்கள் அப்பாவும் அம்மாவும் என்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்சது என்னை ஒரு நல்ல இடத்துல வச்சு பார்க்கணும் தான். அதை சந்தோஷத்தை நான் அவங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். அப்படி நான் பண்ணிட்டு இருக்கும்போது அதை விட்டுட்டு நான் ஃபுல்லாக வீடியோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நான் இறங்குனேன் அப்படின்னா அது அவங்கள மனசை பாதிக்குங்கிறனால தான் இது எனக்கு ஒரு என்கேஜ்மெண்ட்டாக, செல்ஃப் என்கேஜ்மெண்ட்டாக, என்னுடைய வேலை பளுவுக்கு நடுவில் இது ஒரு என்டர்டெயின்மெண்ட். ஏதோ ஒரு இடத்துல ஒரு கொஞ்ச நேரம் பாட்டு பாடுறதோ, நான் செல்ஃபாக முதல்ல இதை நான் அப்புறம் அடுத்த கண்டென்ட்ல பேசுகிறேன், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி என்ன நான் ஹாப்பியாக வச்சுக்கிறதுக்கு எனக்கு ஒரு இன்கம் சோர்ஸ், ஒரு பார்ட் டைம் இன்கம், ஒரு 2 மாதத்துக்கு ஒருக்க 10,000 ரூபாய் எனக்கு அதுலேருந்து வந்தால் கூட அது என்னோட உழைப்பு, நான் போட்ட நேரத்துக்கு எனக்கு கிடைச்ச காசு, அது தப்பு கிடையாதே. அப்படி எனக்கு கிடைக்கக்கூடியதுங்கிறனால நான் கொஞ்சம் கொஞ்சம் அதில் கான்சென்ட்ரேட் பண்ணுறேன் தவிர ஃபுல் டைம் நான் பண்ணல. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி தேவையில்லாத அன்வான்ட் கமெண்ட்ஸ் வர்றது அப்படிங்கிறது அது எடுத்துக்கோ. அதுக்காக நீங்கள் உடனே இதெல்லாம் ஏன் பண்ணுற, இதை நீ பண்ணாத அப்படின்ற வார்த்தைக்கு வராதிங்க. இங்கே யாரும் யாரையும் கட்டுப்படுத்துறதுக்கு எதுவும் கிடையாது. அவங்கவுங்க வாழ்க்கை அவங்கவுங்களுடைய பாதுகாப்பு. எனக்கு பிடிக்கல அப்படிங்கிறத நான் இங்கே பதிவு பண்ணுறேன். அந்த மாதிரி விஷயங்களை இல்லை தொடர்ந்து நீங்கள் அதை செய்வீங்க அப்படின்னா செய்துட்டு போங்க. நான் வந்து பிளாக் பண்ணிட்டு நான் கடந்து சென்று போய்க்கிறேன். ஆனால் இந்த மாதிரி விஷயங்களை ஒருத்தரை டீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி யோசிச்சு பேசுங்க. யாரை சொல்கிறோம், எதுக்கு சொல்கிறோம், இல்லை ஏதாவது என்னோட காணொலிகள் மூலமாக தவறான ஒரு விஷயத்தை நான் வந்து புகுத்தியிருந்தேன் அப்படின்னா நான் ஏற்றுக்கிறேன். ஆமாம், தப்பான விஷயத்தை நான் புகுத்திட்டேன், அதனால என்ன சொல்கிறாங்க, ஏற்றுக்கிறேன். ஒரு ஆள் கூட கமெண்ட் போட்டிருந்தான், இந்த வயசில் உனக்கு ஆட்டம் தேவைப்படுதா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எந்த வயசில் ஆடணும், எந்த வயசில் ஆடணும்? நீ சின்ன பிள்ளையிலேருந்து ஒவ்வொரு கடமையா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் உனக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். இதை தாண்டி உன்னை பாதுகாக்க முடியுங்கிற ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் என்னைக்கு வருதோ அன்னைக்கு உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்துதான் ஆகணும். இவன் சொல்லுவான், அவன் சொல்லுவான், அவன் பார்க்கறான், இவன் பார்க்கறான்னு ஒன்னொன்னு நீ தியாகம் பண்ண தியாகம் பண்ண நாளைக்கு உன் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு. நாளைக்கு காலையில நான் இல்லை அப்படின்னா என்ன, என் வாழ்க்கை தானே போகும். கமெண்ட் போட்டால் உனக்கு ஏதாவது வலிக்குமா? இல்லை உன் ஃபேமிலிக்கு ஏதாவது நஷ்டமாகுமா? இல்லை யார் யார் பார்க்குறீங்களோ அவங்களுக்கு ஏதாவது நான் ஒரு லாபம் கிடைக்குமா? எதுவுமே கிடையாது. இது என் வாழ்க்கை. நாணயமான முறையில், நேர்மையான முறையில், யாருக்கும் தொந்தரவு தராத வகையில் என் வாழ்க்கையை வாழ்கிறதுக்கான முழு உரிமை எனக்கு இருக்குது. அதை நான் செய்கிறேன். உனக்கு பிடிக்குதா பாரு, இல்லையா பிளாக் பண்ணிட்டு போயிட்டே இரு. இல்லை கமெண்ட் அப்படியே போட்டுட்டு தான் இருப்பியா, உன்னை நான் கடந்து போயிட்டே இருக்கேன். அவ்வளோதான் செய்ய முடியும். இந்த காணொளி நிறைய விஷயங்களுக்கான ஒரு பதிலாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ என்னோட அந்த கொலீகுக்கு ரொம்ப நன்றி. உங்களால் தான் இன்னைக்கு பிளாஸ்ட் ஆகி இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். உங்களை பிளாக் பண்ணிட்டேன். வேற எப்படியாவது இந்த வீடியோ உங்கள் கண்ணுக்கு வந்ததுன்னு வைங்க, அப்பையும் அதுலேயே வந்து ஏதாவது கருத்து சொல்லாதீங்க. உங்களுக்கு உங்களுடைய சூழ்நிலைகளுக்கு எது சரியோ அதை செய்யுங்க. நன்றி.